கிருஷ்ணகிரி மாவட்ட விவசாயிகளுக்கான வாணி ஒட்டு அணைக்கட்டு திட்டம் கொண்டு வருவது எனது வாழ்நாள் லட்சியம், மாநிலங்களவை உறுப்பினர் தம்பிதுரை பேச்சு. கிருஷ்ணகிரி மாவட்டம் பர்கூர் சட்டமன்ற தொகுதியில் பதினான்கு லட்சம் மதிப்பில் இருவேறு பயணிகள் நிழல் கூடத்தினை மாநிலங்கள் அவை உறுப்பினர் தம்பிதுரை அவர்கள் பொதுமக்கள் பயன்பாட்டிற்கு திறந்து வைத்தார். மாநிலங்களவை உறுப்பினர் தொகுதி மேம்பாட்டு நிதியிலிருந்து கிருஷ்ணகிரி மாவட்டம் பர்கூர் சட்டமன்ற தொகுதிக்கு உட்பட்ட சின்னமட்டாரபள்ளி ஊராட்சி இருளர் காலனி மற்றும் காரக்குப்பம் ஊராட்சி சின்ன காரகுப்பம் கிராமத்தில் பொதுமக்கள் கோரிக்கையை ஏற்று தலா ஏழு லட்சம் என மொத்தம் பதினான்கு லட்சம் மதிப்பில் புதியதாக கட்டி முடிக்கப்பட்ட பயணிகள் நிழல் கூடத்தினை இன்று மாநிலங்களவை உறுப்பினர் முன்னாள் சபாநாயகர் திரு தம்பிதுரை அவர்கள் திறந்து வைத்து பயணிகள் பயன்பாட்டிற்கு அர்ப்பணித்தார்.
அவர்கள் நம்முடைய முதலமைச்சராக இருந்தவர். இதுபோல அதிமுகவானது ஆட்சியில் இருந்தாலும் இல்லாவிட்டாலும் பொதுமக்களுக்கு தொண்டு நாடக மேடை அது பெருசா கட்டணும்.
இந்த நிகழ்ச்சியில் பேசிய தம்பிதுரை அவர்கள் ஆட்சியில் இருந்தாலும் இல்லாவிட்டாலும் பொதுமக்களுக்கு குறிப்பாக கிராமத்தில் உள்ள மக்களுக்கு தொண்டாற்றக்கூடிய ஒரே கட்சி அதிமுக தான் என தெரிவித்தார்.
நம்ம இந்த பகுதிக்கு மட்டும் சரி தண்ணி டேங்க் கொடுத்துருக்கிறோம். எல்லா எல்லா பகுதியும் பார்த்தீங்கன்னா நம்ம பஞ்சாயத்துக்கு மட்டும் சுமார் ஒரு கோடி ரூபாய் அளவுக்கு செலவு செய்து திட்டங்களை கொடுத்திருப்பது நம்ம சின்னமட்டார்புரம் பஞ்சாயத்துக்கு.
மேலும் நான் பிறந்த ஊர் மற்றும் பிறந்த மாவட்டம் என்ற அடிப்படையில் இங்குள்ள வேப்பனப்பள்ளி பர்கூர் ஊத்தங்கரை தொகுதிகளில் விவசாய நிலங்கள் செழிப்படையும் வகையில் தென்பெண்ணை ஆற்றின் குறுக்கே வாணி ஓட்டு என்ற பகுதியில் தடுப்பணை கட்டுவது எனது வாழ்நாள் லட்சியம்.
ஆகவே நம்ம நம்ம பொதுவாக பார்த்தீங்கன்னா நம்முடைய நம்ம இந்த பக்கம் மருதாரப்பள்ளி, பண்டாரிமலை, இந்த பக்கம் சின்னமட்டாரப்பள்ளி, காரகுப்பம், பர்கூர், மத்தூர், எல்லாருக்கும் தண்ணி.
இந்த திட்டம் கொண்டுவர ஏறத்தாழ பத்து ஆயிரம் கோடி வரை செலவாகும். இந்த திட்டம் அமையப்பெற்றால் கிருஷ்ணகிரியில் உள்ள தென்பெண்ணை ஆற்று கரையோரம் உள்ள விவசாயிகள் பயன்பெறுவது போல் வேப்பனப்பள்ளி பர்கூர் ஊத்தங்கரை சட்டமன்ற தொகுதிகளில் உள்ள பல்லாயிரம் ஏக்கர் விவசாய நிலங்கள் ஆண்டுதோறும் நீர்ப்பாசன வசதி பெற்று பயன்பெறும்.
அதுதான் என்னுடைய ஒரே ஒரு குறிக்கோள்.
எனவே வாணி ஒட்டு தடுப்பணை திட்டத்தினை என் வாழ்நாளில் எப்பேற்பட்டாவது பெற்றுத் தருவேன் என அவர் உறுதியளித்தார்.
நீங்கள் உங்களுடைய ஆதரவை தொடர்ந்து இருந்தால் நான் என்னுடைய வாழ்நாளில ஒரு அணையை கட்டி இந்த பகுதி மக்களுக்கு அணை கட்டணும்னா பல பத்தாயிரம் கோடி ரூபாய்க்கு மேல செலவாகும்.
இந்த நிகழ்ச்சியில் பர்கூர் முன்னாள் அதிமுக சட்டமன்ற உறுப்பினர் சி வி ராஜேந்திரன், ஒன்றிய கழக செயலாளர் ஜெயபால், எம்ஜிஆர் மன்ற மாவட்ட இணை செயலாளர் ரவிச்சந்திரன், இலக்கிய அணி மாவட்ட செயலாளர் கார்த்திகேயன், அம்மா பேரவை மாவட்ட இணை செயலாளர் வெற்றிசெல்வம், அம்மா பேரவை ஒன்றிய செயலாளர் செந்தில் மற்றும் கட்சியில் முக்கிய நிர்வாகிகள், பொறுப்பாளர்கள், பொதுமக்கள், பெண்கள் பலர் கலந்து கொண்டனர்.
பத்தாயிரம் கோடி ரூபாய். அதை எப்படியாவது மாநில அரசு மத்திய அரசு பெற்று அந்த அணையை கட்டுவதற்கு எடப்பாடி பழனிசாமி அவர்கள் எம்ஜிஆர்.